அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். ஒரு 10,000 ரூபா invest செய்தால் 10 வருடங்களில் ஒரு 100 மடங்கு வளர்கிற ஷேரை தான் எப்படி கண்டுபிடிப்பது என்று ஒரு புக்கில் நம்ம ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வுகளை மேற்கொண்டு ஒரு 7 ஷேர்களை என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் இருக்கிறத சொல்லியிருக்கேன். அதனுடைய 3 share மட்டும் எடுத்து அதனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பார்ப்போம். அதே சமயத்தில் லென்ஸ்கார்ட் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ipo அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். ஏன்னா எல்லாமே வந்து மார்க்கெட்டினுடைய அப்டேட்ஸ் அப்பப்போ தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன் நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர்டு அட்வைசர் கிடையாது. காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் நான் ஒரு பெய்டு ப்ரொமோஷன் சேனல் எதுவும் நடத்துவதில்லை. இது கம்ப்ளீட் ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்ஸு. நீங்கள் share வாங்குவதற்கு முன் பல முறை தீர ஆலோசித்து பல பர்டிகுலர்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதனுடைய கம்பெனி நல்லா ஃபண்டமெண்டலாக இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் invest செய்யுங்க. அப்போ தான் நீங்கள் share மார்க்கெட்டில் சக்ஸஸ் ஆக முடியும். இப்போ முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா, ஒரு பொருளாதார நிபுணர் வந்து ஆனந்த் நாகேஸ்வரன் அப்படிங்கிறவர் இந்தியானுடைய ஜிடிபி வந்து 7% இருக்கும் அப்படின்ட்டு கணிச்சிருக்காரு. இந்த அமெரிக்கா வந்து இறக்குமதி வரியாக நம்மளுக்கு 50% வரி வச்சுருக்காங்க. அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை. அதனால் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி ஜிடிபி வந்து குறையாது என்று உறுதியிட்டு கூறியிருக்கிறார். இது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக நம்ம பார்க்கலாம். அதற்கு அடுத்தது அமெரிக்க அதிபர் வந்து அவரும் சொல்லியிருக்காரு, இது கூடிய சீக்கிரம் அந்த டேரிஃபு நான் ஃபிக்ஸ் பண்ணி வெளியிட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது வந்து ஒரு 16% இருக்கும் என்று அந்த நாட்டினுடைய யூஎஸ் நாட்டினுடைய தகவல்கள் நம்மளுக்கு கூறுகிறது. அதனால் அந்த மாதிரி 16% இறக்குமதி வரி வீச்சாங்கன்னா கண்டிப்பாக நம்ம மார்க்கெட்டு மேலேறிவிடும். நம்ம நிஃப்டி 50 ஆல் டைம் ஹையை கிராஸ் செய்துவிடும் அப்படிங்கிறதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவும் கம்ப்ளீட் எஜுகேஷன் பர்பஸ் தான். என்றைக்குமே நிஃப்டி வந்து மேலே தான் ஏறி செல்லும். இந்த லென்ஸ்கார்ட் நிறுவனத்தினுடைய ipo அப்ளை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இதனுடைய ஓப்பன் டேட் பார்த்தீங்கன்னா 31/10/2025லேருந்து 4/11/2025 வரை உள்ளது. இதனுடைய அலாட்மெண்ட் எப்போ ஆகும்னா 6/11/2025இல் ஆகிடும். இதனுடைய ஃபண்டு ரீஃபண்ட் ஆச்சுன்னா, நம்மளுக்கு அலாட்மெண்ட் கிடைக்கலைன்னா 7/11/2025 நம்மளுக்கு ரீஃபண்ட் ஆகிடும். அலாட்மெண்ட் ஆகிடுச்சுன்னா கிரெடிட் ஆகிறது 7/11/2025லேயே ஆகிடும். இந்த share வந்து லிஸ்டிங் டேட் பார்த்தீங்கன்னா 10/11/2025. ஐபிஓனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 382 டு 402 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம 402இல் தான் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதனால் தெரியலனாலும் நீங்கள் 402இல் தான் நீங்கள் அப்ளை பண்ணோம். இது ஒரு மூக்கு கண்ணாடி, அதாவது லென்ஸு மூக்கு கண்ணாடி தயாரிக்கிற கம்பெனி. இது நம்ம மக்களுக்கு வந்து ரொம்ப அறிமுகமான கம்பெனிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதை முக்கியமாக நம்ம அந்த அசட்டெல்லாம் பார்த்துருவோம். இது 2023இல் 9528 கோடியாக இருந்துள்ளது. 2024இல் 9531 கோடியாக இருந்தது. 2025இல் 10,845 கோடியாக இருக்கிறது. இது வந்து ஏறுமுகமாக இருக்குது. டோட்டல் ரெவன்யூ பொறுத்தவரை 2023 3928 கோடி, 2024இல் 5609 கோடி, 2025இல் 7009 கோடி. இது ஏறுமுகமாக தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்துடும். 2023 64 கோடி நஷ்டத்தை கொடுத்துருக்குது. 2024இல் 10 கோடி நஷ்டம் குறைஞ்சிருக்குது. 2025இல் தான் நெட் ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்குது. 297 கோடியாக உள்ளது. இதை நீங்கள் முக்கியமாக கவனிச்சிங்க. அதுக்கடுத்து ரிசர்வ், அந்த கம்பெனிக்கு ரிசர்வ் பார்த்தீங்கன்னா 2023இல் 5412 கோடியாக இருந்தது. இப்போ வந்து 2024இல் 5467 கோடியாக இருந்தது. இப்போ 2025இல் 5795 கோடியாக உள்ளது. இதனுடைய ரிசர்வ் வந்து அதிகரிச்சிருக்கு. அதனால் இந்த lenskart அப்போ இதை பொறுத்தவரை ipo வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவினுடைய மியூச்சுவல் ஃபண்டு வந்து 100 கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஆர்கே தமானி உங்களுக்கே தெரியும், டிமார்ட்டினுடைய நிறுவனர், அவர் ஒரு 60 கோடிக்கு வாங்கியிருக்காரு. அதனால் நான் வந்து lenskart ipo apply செய்கிறேன். எனக்கு கிடைக்குமா என்று தெரியாது. கிடைத்தால் லிஸ்டிங் கெயின் கோசம் தான் வாங்குறேன். அப்படி லிஸ்டிங் கெயின் கிடைக்கலனாலும் நான் நீண்ட காலம் வச்சுருக்கிறதுக்கு ஏதுவாக தான் இதை வாங்குறேன். நீங்களும் அந்த மாதிரி ஐபிஓவில் வந்து லிஸ்டிங் ப்ரைஸ் உங்களுக்கு கிடைக்கலனா நீங்கள் நீண்ட காலத்துக்கு ஹோல்டிங் பண்ணும் அப்படிங்கிற உறுதியோடு வாங்குங்க. அப்போ தான் நம்ம வந்து share மார்க்கெட்டில் தப்பிக்க முடியும், லாஸ் இல்லாமல் இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுங்க. அதுக்கடுத்தது ஜியோ ஃபைனான்ஸினுடைய q.2 ரிசல்ட்டை பார்ப்போம். இது total revenue year on year September 2024 694 கோடி, செப்டம்பர் 2025 981 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் ஜூன் 2025 612 கோடி, செப்டம்பர் 2025 981 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024 463 கோடி, செப்டம்பர் 2025 478 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் ஜூன் 2025 293 கோடி, செப்டம்பர் 2025 478 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். EPS year on year September 2024 1.09, 2025 September 1.10 ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் வந்துடுவோம். ஜூன் 2025 0.47, செப்டம்பர் 2025 1.10 ஏறி உள்ளது. ஓகே. என்னை பொறுத்தவரை இந்த ஜியோ ஃபைனான்ஸினுடைய ரிசல்ட்டு 86% நான் மார்க் கொடுப்பேன். இது டிவிடெண்ட் எதுவும் வழங்கப்படவில்லை. இது நிஃப்டி 50யில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுங்க. அதுக்கு அடுத்தது ஹெச்டிபி ஃபைனான்ஸினுடைய Q2 ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய total revenue year on year September 2024 4007 கோடி, செப்டம்பர் 2025 4545 கோடி ஏறி உள்ளது. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் வந்துடுவோம். ஜூன் 2025 4465 கோடி, செப்டம்பர் 2025 4545 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024 591 கோடி, செப்டம்பர் 2025 581 கோடி, சிறிது குறைந்துள்ளது, அதனால் பரவாயில்ல. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்ட்டர் ஜூன் 2025 568 கோடி, செப்டம்பர் 2025 581 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதற்கு அடுத்தது இபிஎஸ் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024 7.44, செப்டம்பர் 2025 7.01, சிறிது குறைந்துள்ளது, அதனால் பரவாயில்ல. குவார்டர் ஆன் குவார்ட்டர் ஜூன் 2025 6.84, செப்டம்பர் 2025 7.01 ஏறி உள்ளது. ஓகே. என்னை பொறுத்தவரை இந்த கம்பெனிக்கு ரிசல்ட்டு 90% மார்க் கொடுப்பேன். இன்ட்ரிம் டிவிடெண்ட்டு 2 ரூபா கொடுத்துருக்காங்க. இதனுடைய ரெக்கார்ட் டேட் வந்து 24/10/2025இல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த 2 ரூபா உங்களுக்கு கிடைக்கும். இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு வந்து 0.14, குறைவாக தான் உள்ளது. இது ஹெச்டிஎஃப்சியினுடைய பேங்கினுடைய கீழ் வரும் நிறுவனம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதனுடைய ப்ரொமோட்டர் நல்ல நிறுவன தலைவராக தான் இருக்காங்கிறதையும் புரிஞ்சுங்க. அதுக்கடுத்து ITC ஹோட்டலினுடைய Q2 ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய total revenue year on year September 2024 778 கோடி, செப்டம்பர் 2025 839 கோடி ஏறி உள்ளது. ஓகே. குவார்டர் ஆன் குவார்ட்டர் ஜூன் 2025 815 கோடி, செப்டம்பர் 2025 839 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024 73 கோடி, செப்டம்பர் 2025 129.77 கோடி.
ஏறி உள்ளது. Okay. Quarter on quarter June 2025 129.66, September 2025 129.77 ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடும். இயர் ஆன் இயர் செப்டம்பர் 2024 0.35, September 2025 0.64 ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடும். ஜூன் 2025 0.64, செப்டம்பர் 2025 0.64 ஈக்குவலாக உள்ளது. என்னை பொறுத்தவரை Q2 result ஒரு 86% மார்க் கொடுப்பேன். இதுவும் டிவிடெண்ட்டும் இதுவும் வழங்கப்படவில்லை. இந்த மூன்றில் எந்த பங்கை நீங்கள் ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்க அல்லது ஏதாவது பங்கை நீங்கள் புதுசாக வாங்குறீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அதே சமயத்தில் டைம் இருக்கும்போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க. மனதை வலிமைப்படுத்தினால் உங்களுக்கு எல்லா செல்வங்களும் வந்து சேரும். அதே சமயத்தில் நீங்கள் வந்து invest செய்யக்கூடிய அமௌண்ட்டு கரெக்டாக invest செய்தீங்களா நீங்கள் செல்வந்தராகக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அதுதான் இந்த சேனலுடைய நோக்கம். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.